ஏக இறைவனுடைய அன்பையும் அருளையும் அவனது வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கட்டும். இன்னைக்கு அத்தியாயம் 2 வசனம் 254 257 வரைக்கும் பார்க்கலாம். வசனத்தை பாயிண்ட் பை பாயிண்ட் போட்டிருக்கேன், நல்லா ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காக அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை. யா ஐயுகல்லதீன ஆமனு, ஓ நம்பிக்கை கொள்பவர்களே. இந்த நம்பிக்கை கொள்பவர்களே அப்படின்ற வார்த்தைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உணர்வை ஒரு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பா சொல்றதா இருந்தா, ஒரு பாதுகாப்பான சமாதானமான ஒரு வாழ்க்கையை வாழ விரும்புபவர்களே அப்படிங்கிறதா. நம்பிக்கைன்னா ஒரு பாதுகாப்பான உணர்வு தானே. ஸோ பயமில்லாத ஒரு வாழ்க்கை நம்பிக்கை இல்லையா? ஸோ அபயம்ன்ற ஒரு அர்த்தம்லாம் இதுக்குள்ள இருக்கு. ஸோ மித்தவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம, மித்தவங்களுடைய தொந்தரவுக்கு தானும் உள்ளாகாம ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்வியலை வாழ விரும்புபவர்களே அப்படின்ற அந்த உணர்வு அடங்கி இருக்கிறது ஓ நம்பிக்கை கொள்பவர்களே என்ற வார்த்தைக்குள்ள. இந்த புரிதல் வந்துட்டு குர்ஆனை படிக்கும் போது நம்மளுக்கு நிறையவே வெளிப்படும். அதை வந்து ஷார்ட் அண்ட் கிறிஸ்பன் நம்ம பார்க்கணும் அப்படின்னா அத்தியாயம் 23ல முதல் 10 வசனங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த நம்பிக்கை கொள்பவர்கள் யார், அவர்களுடைய பண்புகள் என்ன அப்படிங்கிறத ஒரு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பா அத்தியாயம் 23ல முதல் 10 வசனங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது நல்லா நினைவூட்டல்களா இருக்கும், அழகா ஷார்ட்டா இருக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த வசனத்தை வாசிப்போம். ஓ நம்பிக்கை கொள்பவர்களே, ஒரு நாள் வந்திடும் முன்னர் உங்களுக்கு நாம் வழங்கும் வாழ்வாதாரத்திலிருந்து செலவு செய்யுங்கள். அதில் ஒப்பந்தம் இல்லை, நட்பும் இல்லை, பரிந்துரையும் இல்லை. ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு நாள் வந்திடும் முன்னர், அந்த நாள் என்ன, எப்படிப்பட்ட நாளை பற்றி இந்த பாயிண்ட் வந்து பேசுது அப்படின்னா, ஒப்பந்தம் இல்லாத, நட்பும் இல்லாத, பரிந்துரையும் இல்லாத. இப்போ இன்னொரு வகையை இதை வாசிக்கிறதா இருந்தா, தன்னில் ஒப்பந்தமும் இல்லாத, நட்பும் இல்லாத, பரிந்துரையும் இல்லாத நாள் வந்திடும் முன்னர் உங்களுக்கு நாம் வழங்கும் வாழ்வாதாரத்திலிருந்து செலவு செய்யுங்கள். ஸோ இதை எப்படி புரிஞ்சுக்க முடியுது? பல வகையான நினைவூட்டல்கள் இந்த வசனங்களை, இந்த ஃப்ரேஸை வாசிக்கும் போது நமக்குள்ள எழும். இறைவனை வழி நடத்துவாயாக. இதுல இருந்து எங்களுக்கு என்ன நினைவூட்டலோ என்ன எச்சரிக்கையோ அதை சரியாக உள்வாங்கி, எதை விட்டு நீ தவிர்க்கின்றாயோ அதை விட்டு தவிர்த்து கொண்டும், என்ன மாதிரியான செயல்களை செய்து உன்னுடைய அருளில் நிலைக்க முடியுமோ அந்த புரிதலை சரியாக புரிந்து கொள்வதற்கும் புரிந்து அதன்படி செயல்படுறதுக்கும் எங்களுக்கு அருள் புரிவாயாக அப்படின்ற அந்த இன்டென்ஷனையும் மனசுல வைத்துக்கொண்டே நம்ம டிராவல் பண்ணும்போது அழகான முறையில் இறைவனுடைய அருளால் வழிநடத்தப்படுவோம் அப்படின்ற அந்த உணர்வு நமக்குள்ள அழகான முறையில் இருக்கு, கிடைச்சிக்கிட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு.
ஸோ இப்போ உங்களுக்கு நாம் வழங்கும் வாழ்வாதாரத்திலிருந்து செலவு செய்யுங்க. நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ, நம்மளுக்கு என்ன செய்ய முடியுமோ அதுல வந்துட்டு சிறப்பா எப்படி செய்யறது, சமாதானமான ஒரு வாழ்வியலுக்கு என்ன நம்மளால முடிஞ்சது, நம்மளுடைய சர்க்கிள்ல நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட விஷயங்கள் சூழ்நிலைகளை கொண்டு நம்மளால இயன்ற அளவுக்கு சிறப்பா எந்த அளவுக்கு செயல்பட முடியுமோ அந்த அளவுக்கு செயல்படுங்க. ஸோ அப்பதான் வந்துட்டு எந்த ஒரு ஒப்பந்தமோ எந்த ஒரு அக்ரிமெண்ட் இல்லைன்னாலும், எந்த ஒரு நட்பும் உங்களை பக்கத்துல இல்லைன்னாலும், பரிந்துரை செய்யறதுக்கு உங்களுக்கு யாரும் இல்லைன்னாலும், நம்ம ஒரு சமாதானமான ஒரு வாழ்வியலுக்காக நம்முடைய வாழ்க்கையை செலவழித்திருந்தோம் என்றால் அது போதுமானது. ஸோ அதை கணக்கிட்டு வைத்த இறைவன் நமக்கு போதுமானவன். ஸோ இதையெல்லாம் நிராகரித்து அலட்சியமாக வாழ்கின்றோம் என்றால் வந்துட்டு நம்முடைய செயல்கள்ல நிச்சயமாக அக்கிரமங்கள் இருக்கும். ஸோ நிராகரிக்காதீங்க அப்படின்ற அந்த உணர்வு. நிராகரிக்கின்றார்களே அவர்கள் அக்கிரமக்காரர்களே. வல் காஃபிரூனஹும் ஹுமுல் லாலிமூன். யா ஐயுஹல்லதீன ஆமனு, திரும்பவும் வாசிக்கிறேன். ஓ நம்பிக்கை கொள்பவர்களே, அன்ஃபிகு மிம்மா ரசக்னாக்கும் மின் கபலி அன் யல்திய யௌமுன் லா பைஉன் ஃபீஹி வலா ஹுல்லத்துன் வலா ஷஃபாத்துன். அதாவது இங்கிருந்து வாசிப்போம். அதாவது ஒப்பந்தம், அதாவது தன்னில், ஃபீஹி அப்படின்னா அந்த நாளில், அதில்னு சொல்லிட்டு வருது. இந்த அதில்ங்கிறது வந்துட்டு இந்த யௌமுன்னு குறிக்கிறது. ஸோ அப்படி எடுத்துக்கிட்டா இருந்தா தன்னில், அதாவது அந்த நாளில் ஒப்பந்தமும் இல்லாத, நட்பும் இல்லாத, பரிந்துரையும் இல்லாத நாள் வந்திடும் முன்னர் உங்களுக்கு நாம் வழங்கும் வாழ்வாதாரத்திலிருந்து செலவு செய்யுங்கள். ஓ நம்பிக்கை கொள்பவர்களே. யா அய்யுஹல்லதீன ஆமனு. அல் காஃபிரூன ஹுமுல் லாலிமூன். நிராகரிக்கின்றார்களே அவர்கள் அக்கிரமக்காரர்களே. அல்லாலிமூன். திரும்ப வாசிக்கிறேன். ஓ நம்பிக்கை கொள்பவர்களே, தன்னில் ஒப்பந்தமும் இல்லாத, நட்பும் இல்லாத, பரிந்துரையும் இல்லாத நாள் வந்திடும் முன்னர் உங்களுக்கு நாம் வழங்கும் வாழ்வாதாரத்திலிருந்து செலவு செய்யுங்கள். நிராகரிக்கின்றார்களே அவர்கள் அக்கிரமக்காரர்களே. அடுத்து 255வது வசனம். இது ரொம்பவுமே வந்துட்டு இஸ்லாமியர்கள் மத்தியில பரிச்சயமான ஒரு வசனம். வாசிக்கிறேன்.
இறைவன் அவனை தவிர இறையோன் இல்லை, வாழ்பவன் நிலையானவன். ஸோ இறைவன் அவனை பத்தின ஒரு பண்புகளை, எப்படிப்பட்டவனை நாம் இறைவனாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம், எப்படிப்பட்ட ஒரு இறை பேராற்றல் அது அப்படின்ற அந்த நினைவூட்டல் நம்மளுக்கு இங்க வந்துட்டு கொடுக்கப்படுது. அப்படியே பொறுமையா நிறுத்தி நிதானமா வாசிப்போம். இறைவன் அவனை தவிர இறையோன் இல்லை, வாழ்பவன் நிலையானவன், சிறு துயிலும் அவனை எடுத்துக்கொள்ளாது, உறக்கமும் மாட்டாது. வானங்களில் உள்ள யாவும் பூமியில் உள்ள யாவும் அவனிடமே. அவனது அனுமதியை கொண்டே அன்றி அவனிடத்தில் பரிந்துரை செய்வோர் யார்? அவர்கள் முன்னிடையே உள்ளதையும் அவர்கள் பின்னால் உள்ளதையும் அறிவான். அவன் நாடியதை கொண்டே தவிர அவனது அறிவில் யாதொரு விடயத்தையும் அவர்கள் சூழ்ந்தறிய முடியாது. அவனது சிம்மாசனம் வானங்கள் மற்றும் பூமியில் பரந்து விரிந்து உள்ளது. அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமம் அல்ல. அவன் மிக்க மேலானவன், மகத்துவம் மிக்கவன். ஸோ இதெல்லாம் பாயிண்ட் பை பாயிண்டா வந்துட்டு இங்கே எடுத்து போட்டிருக்கேன். அது வந்து அரபியையும் அந்த தமிழாக்கத்தையும் வந்துட்டு அழகா ஒப்பிட்டு அந்த ஃபோக்கஸ் பண்ணி கவனிச்சு படிக்கிறதுக்கு அந்த ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி போட்டிருக்கோம். இப்போ திரும்ப ஒரு முறை அந்த ஃபுல் பாயிண்ட் ஃபுல் வசனத்தையும் ஒரு முறை வாசிப்போம். இறைவன் அவனை தவிர இறையோன் இல்லை, வாழ்பவன் நிலையானவன், சிறு துயிலும் அவனை எடுத்துக்கொள்ளாது, உறக்கமும் மாட்டாது. வானங்களில் உள்ள யாவும் பூமியில் உள்ள யாவும் அவனிடமே. அவனது அனுமதியை கொண்டே அன்றி அவனிடத்தில் பரிந்துரை செய்வோர் யார்? அவர்கள் முன்னிடையே உள்ளதையும் அவர்கள் பின்னால் உள்ளதையும் அறிவான். அவன் நாடியதை கொண்டே தவிர அவனது அறிவில் யாதொரு விடயத்தையும் அவர்கள் சூழ்ந்தறிய முடியாது. இப்ப இந்த பாயிண்டை வாசிக்கும் போது என்ன மாதிரியான உணர்வுகள் வருது? அவன் நாடியதை கொண்டே தவிர அவனது அறிவில் யாதொரு விடயத்தையும் அவர்கள் சூழ்ந்தறிய முடியாது. ஸோ இப்போ வந்துட்டு நமக்கு என்ன தெரிஞ்சிக்கணுமோ, எது நெசசிட்டியோ, எது தேவையோ அதை மட்டும் தான் நம்மளால தெரிஞ்சிக்க முடியும். அதுவும் வந்துட்டு கரெக்டா அதை தவற விட்டோம் அப்படின்னா நெசசிட்டியவே தவற விட்டோம். தேவையில்லாத விஷயங்கள் சில நேரம் வந்துட்டு தெரிஞ்சு வச்சு அது நம்மளுக்கு பிரயோஜனமே இருக்காது. சில நேரம் அது சிரமத்தை கூட கொடுக்கும். தேவையில்லாத நாலேஜஸ், தேவையான நெசசிட்டி, தேவையான நாலேஜை வந்துட்டு நம்ம வந்துட்டு இறைவன் பக்கம் திரும்பும் போது அவனுடைய நாட்டத்தை கொண்டு நம்முடைய விருப்பத்தை நம்ம வந்துட்டு தெரிவிக்கும் போது நம்ம நாட்டத்தை அழகான முறையில் நம்ம கற்றறிக்கிறோம், நம்மளுக்கு வந்து கற்றுக் கொடுக்கப்படுவோம். ஸோ தேவையில்லாத விஷயங்களை வந்துட்டு நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கிட்டு இருப்போம் இல்லையா? அது ஒண்ணு. இன்னொன்று, உலக பரிபாலனை, சர்வ பரிபாலனை வந்து பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஒரு தனி மனிதனால இந்த பிசிக்கல் வெர்ஷன் நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. ஸோ இந்த விஷயத்தையும் நினைவூட்டுது. இதை வந்து புரிஞ்சுக்கிடுங்க. ஸோ இதை புரிஞ்சு நமக்கு என்ன தேவையோ அதை கோட்டை விடுறதை விட்டும் நீங்க வந்துட்டு உஷாரா கோட்டை விட்டுறாதீங்க. அந்த விஷயத்துல நீங்க ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான சமாதான வாழ்வியலுக்கு தேவையான விஷயங்களை படிப்படியா நம்ம கத்துக்கிட்டு வரும்போது அழகான முறையில ஞானங்கள் நம்மளுக்கு மேன்மை அடையும். சமாதான வாழ்வியலுக்கு தேவையான விஷயங்கள், இறை அன்பையும் பெற முடியும் அப்படின்ற அந்த விஷயங்கள்லாம் நினைவூட்டப்படுது. இந்த ஒரு பாயிண்ட்டுக்குள்ள இவ்வளவு வார்த்தைகள் இல்லாட்டினாலும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணோன்னே இவ்வளவு நினைவூட்டல்கள் கிடைக்குது. ஸோ அப்போ அப்படிதான் ஒவ்வொரு வசனத்தையும் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக நம்ம வாசிக்கும் பொழுது அழகான நினைவூட்டல்கள் நம்மளுக்குள்ள எழுது. அதை திரும்ப திரும்ப அதை நம்ம நினைவு கூறும் போது நம்முடைய வாழ்க்கையில அது பிரதிபலிக்குது. ஸோ நம்ம எதை நினைவு கூறுகிறோம், எதை அடிக்கடி பார்க்கிறோம், எதை அடிக்கடி சிந்திக்கிறோம், எதை அடிக்கடி பேசுறோம் அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம் நம்ம கவனத்துல எடுத்துக்கொள்ள வேண்டியதா இருக்கு. இப்போ மீண்டும் வாசிக்கிறேன். அவன் நாடியதை கொண்டே தவிர அவனது அறிவில் யாதொரு விடயத்தையும் அவர்கள் சூழ்ந்தறிய முடியாது. அவனது சிம்மாசனம், அவனதுடைய கவர்மெண்ட், அவனுடைய கவர்னிங், அவனுடைய ஆட்சி வந்துட்டு வானங்கள் மற்றும் பூமியில் பரந்து விரிந்து உள்ளது. அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமம் அல்ல. வானங்கள் பூமியும். அவன் மிக்க மேலானவன், மகத்துவம் மிக்கவன். அடுத்து 256வது வசனத்தை வாசிக்கிறோம். வாழ்வியலில் நிர்பந்தமே இல்லை. தீன் என்ற வார்த்தைக்கு தான் வந்துட்டு வாழ்வியல் என்ற வார்த்தையை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நார்மலா வந்துட்டு மார்க்கம் என்ற வார்த்தையை அப்ளை பண்ணுவாங்க. மார்க்கம், மதம் இது எல்லாமே வந்துட்டு ஒரு வழிபாடு, சடங்கு சம்பிரதாயங்கள் அடிப்படை உணர்வை வந்து கொஞ்சம் அது கூட வந்து கனெக்ட் ஆகி பேசக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கிறதுனால வாழ்வியல் நமக்கு எப்படி வாழணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கப்படுது. அந்த வாழ்வியல் வந்துட்டு இறைவன் புறத்துல வந்துட்டு எப்படிப்பட்ட வாழ்வியலா இருக்கணும்னா சமாதானம், சலாமாக இருக்கணும். அந்த சலாம் தான் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு வாழ்வியல். ஸோ அப்ப அந்த அந்த சலாம் சமாதான வாழ்வியல்ல வந்துட்டு நிர்பந்தமே இருக்காது. அதாவது நிர்பந்தம் இருந்தால் அந்த வாழ்வியல்ல சமாதானமே இருக்காது அப்படிங்கிற அந்த உணர்வு இதுல நினைவூட்டப்படுது. வாழ்வியலில் நிர்பந்தமே இல்லை. இறைவன் தரப்பில் வாழ்வியல் என்பது சலாம், அதாவது சமாதான வாழ்வியல், சமத்துவம், எல்லாருக்கும் வந்துட்டு அவங்க அவங்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கப்பட்டு நிரப்பமா பரிபூர்ண ஒரு வாழ்க்கை வாழ்வது. ஸோ அதுல நிர்பந்தம், ஃபோர்ஸிங் இருக்குது அப்படின்னா அதுல வந்து எப்படி சமாதானம் இருக்க முடியும்? ஸோ அப்போ ஒரு சமாதானமான நிர்பந்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை எல்லாருக்குமே இருக்குது. அவங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு வாழ்க்கை, ஒருத்தவங்களுடைய விருப்பம் மித்தவங்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தாத ஒரு விருப்பம் ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயுமே இருக்கும். அதை கண்டறிந்து ஃபிகர் அவுட் பண்ணி அதை நோக்கி நம்ம நகரும் போதும் கூட இறைவன் காட்டி தந்த வழியில நம்ம நகரணும், நிதானம் இருக்கணும், பொறுமை இருக்கணும் அப்படிங்கும்போது அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம பழகிக்கிற போது அந்த சமாதான வாழ்வியல் வந்து நிர்பந்தமே இல்லாத ஒரு வாழ்வியல் அப்படிங்கிறத நம்ம கண்டறிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது இங்க நினைவூட்டப்படுது.
ஸோ வாழ்வியலில் நிர்பந்தமே இல்லை. திடனாக வழிகேட்டை விட்டு சீரானவை தெளிவாக்கப்படுகின்றது. எவர் அத்துமீறல்களை நிராகரித்து இறைவனுடன் நம்பிக்கை கொள்கின்றாரோ திடனாக உறுதியான பிடிமானத்தை பிடித்துக் கொள்கின்றார். இறைவன் செவியுறுபவன், அறிந்தவன். ஸோ நம்மளுடைய விருப்பத்தை நோக்கி, நம்முடைய இலக்கை நோக்கி நகரும் பொழுது சில விஷயங்கள் நம்மளை வந்து தடுக்கப்படும், கொஞ்சம் சில விஷயங்கள் காலதாமதமாகும். அந்த மாதிரியான நேரத்துல நம்ம நிதானத்தை தவற விட்டு அவசரத்தனத்தினால சில நேரம் வந்துட்டு கொஞ்சம் அத்துமீறல்கள், வரம்புகளை மீறிவிடும். அந்த மாதிரியான வரம்பு மீறல்கள்னால ஏற்படக்கூடிய பாதிப்புகள், நஷ்டங்கள், இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த அத்துமீறல்களை எல்லாம் தவிர்த்து நிராகரித்து பொறுமையா இருந்துக்கிடுவோம். கொஞ்சம் தடுக்கப்படுதுன்னா கொஞ்சம் பொறுமையா இருப்போம். நம்ம இப்ப என்ன செய்யணுமோ, எது வந்து நியாயமோ அதனால செயல்படுவோம். இறைவன் மேல நம்பிக்கை வைப்போம். நிச்சயமா நமக்கு உண்டான இலக்கை நோக்கி செயல்படுறதுக்கு உண்டான தெளிவுகளை, வழிகளை நம்மளுக்கு காட்டுவான், அதுவும் நம்மளை நோக்கி வரும் அப்படின்ற அடிப்படையில் நிதானத்தை கை கொண்டு அத்துமீறல்களை விட்டு வரம்புகளை மீறிய செயல்பாடுகளை எல்லாம் விட்டு விடும் பொழுது நிச்சயமாக அது வந்து ஒரு உறுதியான ஒரு பிடிமானமாக இருக்குது அப்படிங்கிறத நினைவூட்டப்படுது. ஸோ உறுதியான பிடிமானம்னா நிச்சயமா நம்ம வந்து சமாதான வாழ்வியலுக்குள்ள பிரவேசிப்போம் அப்படிங்கிற அந்த உணர்வு நினைவூட்டப்படுது. எந்த ஒரு விஷயம்னாலும் இறைவன் வந்து அதை செவியுறுபவனாக இருக்கின்றான், நம்முடைய ஒவ்வொரு செயலையும் அறிந்தவனாக இருக்கின்றான் அப்படிங்கிற அந்த பண்பையும் இங்க கடைசியா நினைவூட்டப்படுது. வாழ்வியலில் நிர்பந்தமே இல்லை, திடனாக வழிகேட்டை விட்டு சீரானவை தெளிவாக்கப்படுகின்றது. எவர் அத்துமீறல்களை நிராகரித்து இறைவனுடன் நம்பிக்கை கொள்கின்றாரோ திடனாக உறுதியான பிடிமானத்தை பிடித்துக் கொள்கின்றார். இறைவன் செவியுறுபவன், அறிந்தவன். 257வது வசனம். நம்பிக்கை கொள்கின்றார்களே அவர்களுக்கு இறைவனே வழி, அவர்களை இருள்களிலிருந்து ஒளியின் பால் கொண்டு செல்கின்றான். ஸோ இறைவனே வழி அப்படிங்கிற போது அறம், தர்மம், ஹக்கு, அதாவது ஹக்கு தான் அல்லாஹ், அல்லாஹ் வந்து ஹக்கு அப்படின்லாம் வந்துட்டு குர்ஆன்ல வசனங்கள் இருக்கும். அது சத்தியம், சத்தியத்தை கொண்டே வானங்கள் பூமி எல்லாம் படைக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ அப்போ வந்துட்டு நியாய தர்மத்தின் அடிப்படையில் உள்ள செயல்கள் எல்லாம் வந்துட்டு இறைவன் காட்டி தந்த வழிகள். ஸோ இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வழிகள். ஸோ அப்போ வந்துட்டு நம்பிக்கை கொள்கின்றார்களே அவர்களுக்கு வந்துட்டு இறைவனே வழி என்பது இறைவன் காட்டி தரக்கூடிய வழிதான். அதாவது சமாதானத்தை நிலைக்கக்கூடிய, சமாதானத்தின் பக்கம் செல்லக்கூடிய வழிகள் தான் அவர்களுக்கு வழி. அந்த மாதிரியான அடிப்படையில வந்துட்டு செயல்படும் பொழுது அவர்களை இருள்களிலிருந்து ஒளியின் பால் கொண்டு செல்கின்றான் அந்த இறைவன், இறைவன், ஏக இறைவன். நிராகரித்தபடி உள்ளார்களே அவர்களின் வழிகள் அத்து மீறுவதே, அவர்களை ஒளியிலிருந்து இருள்களின் பால் கொண்டு செல்கின்றது. ஸோ இப்போ வர அத்து மீறி வரம்பு மீறி செயல்படுறது எதனால? அவங்களால நிதானமா இருக்க முடியல, பொறுமையா இருக்க முடியல அப்படிங்கிற போதுதான் வந்துட்டு ஒரு அத்து மீறிய ஒரு வரம் மீறிய ஒரு செயல்கள் வந்துட்டு செயல்படுத்துறாங்க. அப்படி செயல்படுத்தும் போது டெம்பரவரியா தற்காலிகமா வந்துட்டு ஒரு ஒரு பிரைட்னஸ், ஒரு ஒளி கிடைக்கும், அதுல நடந்து போவாங்க. பட் அந்த அந்த தற்காலிக ஒளியை மட்டுமே கவனத்துல கொண்டு ஒரு நீடிச்ச ஒரு பரந்து விரிந்த சிந்தனையோட வந்துட்டு கவனத்துல கொடுக்காம, அதனுடைய பின் விளைவுகளை கவனத்துல எடுக்காம செயல்படும் பொழுது உடனடியாக அந்த வெளிச்சம் வந்து அணைஞ்சு போகும். ஸோ இருட்டுக்குள்ள போயிடுவாங்க, சிக்கலுக்குள்ள திரும்பவும் மாட்டிக்கிறோம் நம்ம. ஸோ அந்த நிராகரித்தபடி உள்ளார்களே அப்படின்னா சத்தியத்தை, தர்மத்தை, இறை அறத்தை, இறைவன் காட்டி தந்த வழிகளை நம்மளுடைய வாழ்வியல்ல வாழும் பொழுதே படிப்பினைகள் நிறைய கிடைச்சிருக்கும். ஸோ சில இந்த விஷயங்களை எல்லாம் நிராகரித்து அலட்சியமாக வாழும் பொழுது அப்ப வரம்பு மீறக்கூடிய விஷயங்களை தான் வழிகளா எடுத்துக்கொள்ளுங்க என்றார். இந்த வரம்பு மீறக்கூடிய வழிகள் டெம்பரவரியா ஒரு வெளிச்சத்தை கொடுத்தாலும் அதில் பாதாள இருள்கள்ல கொண்டு போயிட்டு நம்மளை விட்டுரும். திரும்ப மீளணும் அப்படின்னா இறைவனுடைய வழியை நாம் தேர்ந்தெடுத்தாலே தவிர நம்ம வெளிச்சத்தில் தெளிவுக்குள் நம்ம வர முடியாது. ஸோ ரொம்ப அத்துமீறி ரொம்ப தூரம் போயிட்டோம்னா அப்போ வெளிச்சத்துக்கு வரத்துக்கு வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமா வரும். வெளிச்சம் வந்தும் சரியான பாதைக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம். அந்த நேரத்துலையும் ரொம்ப அந்த பொறுமையை நிதானமா இருக்க வேண்டும். ஸோ இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சீக்கிரமா நம்ம படிப்பினைகளை பெற்று நம்ம வந்துட்டு இறைவன் காட்டி தந்த வழியில வாழணுமே, அதை எங்களுக்கு லேசாக்கித்தா எங்களுக்கு இறைவனே அப்படின்ற அடிப்படையில் நம்ம மனநிலையை நம்ம வந்துட்டு சீர்படுத்தும் பொழுது அழகான வாழ்வியல் இருக்கு அப்படிங்கிற நினைவூட்டல் இங்க கிடைக்குது. தொடர்ந்து நிராகரித்தபடி இருந்தால் அந்த நிராகரிப்பு என்னன்னா ஒளியிலிருந்து இருள்களின் பால் கொண்டு செல்கின்றது. அத்தகைய அந்த தன்மை வந்து நம்மளை நெருப்பின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கின்றது. நெருப்பின் அத்தகையோர் நெருப்பின் தோழர்கள், நெருப்புவாசிகள், அதில் அவர்கள் என்றும் ஆகின்றனர். நிராகரிப்பு தன்மை இருக்கிற வரைக்கும் அதுல நெருப்பு போல ஒரு வாழ்க்கையில தான் எப்போதும் இருக்க வேண்டி இருக்கும். தொடர்ந்த நினைவூட்டல் வருது. வசனத்தை முழுமையா வாசிக்கிறேன். நம்பிக்கை கொள்கின்றார்களே அவர்களுக்கு இறைவனே வழி, அவர்களை இருள்களிலிருந்து ஒளியின் பால் கொண்டு செல்கின்றான். நிராகரித்தபடி உள்ளார்களே அவர்களின் வழியில் வரம்பு மீறுவதே, அவர்களை ஒளியிலிருந்து இருள்களின் பால் கொண்டு செல்கின்றது. அத்தகையோர் நெருப்பின் தோழர்கள், அதில் அவர்கள் என்றும் ஆகின்றனர். 254ல இருந்து 257 வரைக்கும் ஒட்டுமொத்தமா ஒரு தடவை வாசிச்சுக்கிறேன். ஓ நம்பிக்கை கொள்பவர்களே, ஒரு நாள் வந்திடும் முன்னர் உங்களுக்கு நாம் வழங்கும் வாழ்வாதாரத்திலிருந்து செலவு செய்யுங்கள். அந்த நாள் அதில் ஒப்பந்தமும் இல்லை, நட்பும் இல்லை, பரிந்துரையும் இல்லை. நிராகரிக்கின்றார்களே அவர்கள் அக்கிரமக்காரர்களே. இறைவன் அவனைத் தவிர இறையோன் இல்லை. வாழ்பவன் நிலையானவன். சிறு துயிலும் அவனை எடுத்துக்கொள்ளாது, உறக்கமும் மாட்டாது. வானங்களில் உள்ள யாவும் பூமியில் உள்ள யாவும் அவனிடமே. அவனது அனுமதியை கொண்டே அன்றி அவனிடத்தில் பரிந்துரை செய்வோர் யார்? அவர்கள் முன்னிடையே உள்ளதையும் அவர்கள் பின்னால் உள்ளதையும் அறிவான். அவன் நாடியதைக் கொண்டே தவிர அவனது அறிவில் யாதொரு விடயத்தையும் அவர்கள் சூழ்ந்தறிய முடியாது. அவனது சிம்மாசனம் வானங்கள் மற்றும் பூமியில் பரந்து விரிந்து உள்ளது. அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமம் அல்ல. அவன் மிக்க மேலானவன், மகத்துவம் மிக்கவன்.
வாழ்வியலில் நிர்பந்தமே இல்லை. திடனாக வழிகேட்டை விட்டு சீரானவை தெளிவாக்கப்படுகின்றது. எவர் அத்துமீறல்களை நிராகரித்து இறைவனுடன் நம்பிக்கை கொள்கின்றாரோ திடனாக உறுதியான பிடிமானத்தை பிடித்துக் கொள்கின்றார். இறைவன் செவியுறுபவன், அறிந்தவன். நம்பிக்கை கொள்கின்றார்களே அவர்களுக்கு இறைவனே வழி. அவர்களை இருள்களிலிருந்து ஒளியின் பால் கொண்டு செல்கின்றான். நிராகரித்தபடி உள்ளார்களே அவர்களின் வழிகள் அத்துமீறுவதே. அவர்களை ஒளியிலிருந்து இருள்களின் பால் கொண்டு செல்கின்றது. அத்தகையோர் நெருப்பின் தோழர்கள், நெருப்புவாசிகள். அதில் அவர்கள் என்றுமாகின்றனர். இதுல நிறைய நினைவூட்டல்கள், நிறைய எச்சரிக்கைகள் நம்மளுக்கு இந்த வசனங்களை நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களை வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.